பெர்மிசிவ் பேரண்டால வளர்க்கப்படுறவங்களும் சிலாக்கள் இப்படி இருப்பாங்க. சில நேரம் புலி பண்ணப்படுறவங்களா இருப்பாங்க. ரைட், இதுவும் இருக்கலாம். ரைட், இந்த மாதிரி அவங்களுக்கு இந்த அன்இன்வால்வ் பேரண்டால வளர்க்கப்படுற பிள்ளைங்களுக்கு செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாம போயிடும். அதே மாதிரி அவங்க பெரும்பாலும் இந்த டிலீக்வெண்டான, அதாவது விலகல் நடத்தைன்னு சொல்லுவோம் நாங்க. அதாவது சின்ன வயசுல சில இளம் குற்றவாளிகளாக இருக்கலாம், அல்லது மோசமான இந்த பழக்க வழக்கங்களுக்கு உள்ளாகிறவங்களா இருக்கலாம். அதே போல இந்த அபியூஸ் பண்ணப்படுற குழந்தைகளா இருக்கலாம். இந்த மாதிரியான நிறைய டிலீக்வெண்டான பிஹேவியர்ஸுக்குள்ள போறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கிறது. ஏன்னா இவங்களுக்கு எங்களுக்கு தெரியும், சின்ன அவங்களுக்கு அது சின்ன சின்னதா இருக்கலாம், யூத்தா இருக்கலாம். நீங்க அந்த பிள்ளைங்களுக்கு தேவையான லவ், கேர் அண்ட் எஃபெக்ஷன் அந்த பேரண்ட்ஸ் கண்டிப்பா கொடுத்தாகணும். அது சரியா கொடுக்கல என்றால் இன்னொரு நபர் மூலமாக அது கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்க பார்க்கலாம், அது சில நேரம் அந்த பிள்ளைக்கு வேற வகையான ஒரு பிஹேவியர்ஸ் அந்த பிள்ளைக்குள்ள ஏற்படுத்துறதை நீங்க பார்க்கலாம். அந்த பிள்ளைக்கு ஒரு நாளும் தன்னில் தங்கி இருக்கிற ஒரு மனப்பாங்கு மனப்பாங்கும் இல்லா போயிடும். ஸோ இந்த நாலு டைப் ஆஃப் பேரண்ட்ஸ் நாங்கள் பார்த்துருக்கிறோம். அத்தாரிட்டேரியன், அதே மாதிரி டெமோக்ராட்டிக் பேரண்டிங் ஸ்டைலாக இருக்கலாம், பெர்மிசிவாக இருக்கலாம், அல்லது இன்வோ அன்இன்வால்வ் பேரண்ட்ஸாக இருக்கலாம். இப்போ நாங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம், நாங்கள் எந்த டைப் ஆஃப் பேரண்டாக இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் தான் எங்களோட குழந்தைகளை செதுக்கிறோம். எங்களோட செயற்பாடுகளும் எங்களோட சிந்தனைகளும் எங்களோட நாங்கள் எப்படி அந்த பிள்ளையோட அப்ரோச் பண்றோம் என்றதுதான் எங்களோட குழந்தைகளை டெவலப் பண்ற ஒரு விஷயமாக பார்க்கலாம்.